Hello dears, welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்துட்டு அதாவது ஃப்ரீ விதைகள் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே 2 டைம் கொடுத்துட்டோம், இது 3ஆவது டைம். ஸோ வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு விதைகள் தருவேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த டைம் வந்து விதைகள் இந்த 3ஆவது டைம் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ ஏற்கனவே விதை வாங்கினவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான விதைகள் இதில் இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாங்காதவங்களுக்கான வாய்ப்பு. ஸோ நீங்களுமே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஆல்ரெடி வாங்கினவங்க, வாங்காதவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கான விதைகளை நீங்கள் வந்து கார்டனிங் அமைக்கணும்னு நினைக்கிறீங்க, விதைகளை எங்கே வாங்கணும், காசு போட்டு வாங்கணும், இல்லை நமக்கு தரமான விதைகள் கிடைக்குமான்ற டவுட் இருக்கலாம். உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைக்கிற விதைகள் எல்லாமே தரமானதாக இருக்கும். நம்ம கார்டனை டேரெக்டாக எடுத்து கலெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்மளுடைய கார்டனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஸோ எப்பேற்பட்ட விதைகள் இருக்குன்னு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி விஷயம் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடிகளை வந்துட்டு எப்படி வளர்க்கலாம், எல்லாரும் ரோஸ் செடிகள் வளர்க்கலாம். அந்த வகையில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 7 டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய செடிகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் செடியும் பெருசாக இருக்கும், ப்ளஸ் நிறையா முட்டுக்கள் இருக்கும். எப்போயுமே செடிகளை வந்து பூக்கள் இருக்கிற மாதிரி இந்த 7 டிப்ஸ் போதும். நம்ம எல்லாருமே எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்ற மாதிரி இந்த வெயில் டைம்லேயும் ரோஸ் செடிகளை வளர்த்தாலுமே வளர்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு ரெண்டாவது கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7 டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் செடிகளுக்கு தேவையான ஃபஸ்ட்டு டிப்ஸு மண் கலவை. மண் கலவை வந்து எப்பயுமே நமக்கு வந்து தரமானதாக இருக்கணும். ரெண்டாவது மண் வந்து காய்ந்து போகாமல் இருக்கணும். இதுதான் இதில் விஷயம் ஃபஸ்ட்டு டிப்ஸில். செகண்ட் டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா வாரம் 2 முறை சத்தான நீர் உரம் கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் நீர் உரம் ரெடி பண்ணி கொடுப்பீங்க, அதை நல்லா புளிக்க வச்சு அதை நல்லா டைலூட் பண்ணி அதில் நிறைய வந்துட்டு அது கூட வந்து 2-3 மடங்கு தண்ணிகள் கலந்து நீங்கள் கொடுங்க. ஸோ அப்படி வாரம் 2 முறை நீங்கள் இதை செய்யணும். ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு முறை வந்து மண்ணை வந்து நீங்கள் வந்து களை செடிகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். செடியில் ஏதாவது பூச்சி தாக்குதல் இருக்கான்னு பார்க்கணும். முதிர்ந்த இலைகள் இருந்தால் அதை அப்படியே கட் பண்ணி நீங்கள் இலைகளை செடிகளுக்கு அடியிலே போட்டு விடலாம். நீங்கள் அந்த இலைகள் வந்து வெளியிலலாம் போடணும் அவசியம் இல்லை, அந்த செடிகளுக்கு அடியிலே போட்டு விடுங்க. இதில் வந்து எந்த ஒரு ஃபங்கஸும் எதுவும் வராது. நீங்கள் வந்து நீர் உரம் வந்து புளிக்க வச்சு கொடுக்கும்போது வாரத்தில் 2 டைம் கொடுக்குறீங்களே, அதனால் அது வந்து அது நல்லா மக்கி போயிடும். ஸோ செடிகளுக்கு தேவையான சத்து இந்த இலைகள் வழியாக கிடைக்கும். பூச்சி தாக்குதல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. ஓகேங்களா? மூணாவது டிப்ஸ் முடிஞ்சு போச்சு. நாலாவது டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அடி உரம் வந்து செடிகளுக்கு கண்டிப்பாக வாரம் ஒரு முறை ரோஸ் செடிகளுக்கு கொடுக்கணுங்க. நீங்கள் வந்து இந்த விஷயங்களெல்லாம் ரோஸ் செடிகளுக்கு அதில் நம்ம பார்த்தோம்னா ஒரு மாதத்தில் 4 வாரம் இருக்குது இல்லைங்களா, அதில் மெயினாக ரோஸ் செடிக்கு ரொம்ப பிடிச்ச உரங்கள்னு எதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுதான் நான் பிடிச்ச உரம்னு சொல்கிறேன். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பிடிச்ச உரம் ஃபஸ்ட்டு வாரம் வந்து முட்டை ஓடு பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அதை கொடுங்க. அடுத்து ரெண்டாவது வாரம் டீ வேஸ்ட்டு போடுங்க. இந்த உரங்கள்லாம் கொடுக்கும்போது மண்ணை கொஞ்சம் கிளறி விட்டு கொடுங்க. அடுத்து மூணாவது வாரம் போன் மீல் கொடுங்க. அடுத்து நாலாவது வாரம் வெர்மி கம்போஸ்ட்டு, காய்கறி கம்போஸ்ட்டு அது மாதிரி கொடுங்க. இப்போ வந்து இந்த கிளைமேட்டில் வெயிலுக்கு வந்து ரோஸ் செடிகளுக்கு நீங்கள் வந்து தொழு உரமோ அதுக்கப்புறம் வேறு இந்த டிஏபியோ எப்சம் சால்ட்டோ அடி உரமாக பயன்படுத்தாதீங்க. இதெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுடைய அந்த செடிகளுடைய அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நல்லா டைலூட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியில் கலந்து கொஞ்சமாக கொடுங்க நீர் உரமாக, சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு இந்த 4 விஷயங்களை வந்து கரெக்டாக வாரம் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். ரோஸ் செடிகளுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா தளிர் பிடிச்சு சீக்கிரமாக வளரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த 4 விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இன்னும் ஒரு 3 விஷயம் கண்டிப்பாக நீங்கள் மெயினாக பயன்படுத்தணும். கரெக்டாக அதையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். எப்சம் சால்ட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தண்ணீரில் நீங்கள் கலந்து தான் கொடுக்கணும். அதை வந்து அது கொடுக்கலாம், இல்லைன்னா மீன் அமிலம் குடிக்கலாம். நீங்கள் வந்து ஆர்கானிக் லிக்விட் fertilizer கொடுக்க சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்துட்டு இந்த வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியுமே நீங்கள் வந்து அதையுமே புளிக்க வச்சு கொடுக்கலாம். ஆனால் அஞ்சாவது டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், எப்சம் சால்ட்டு கம்பல்சரி நீங்கள் செடிகளுக்கு, ரோஸ் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கம்மியான ரேட்டில் எப்சம் சால்ட் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மாடித்தோட்டம் சஜுவாக்கா கிட்ட வாங்கிக்கோங்க. போன் மீலுமே அவங்கக்கிட்ட கம்மியான ரேட்டில் கிடைக்குது. நானும் அங்கே தான் வாங்கியிருக்கேன். ரோஸ் செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்லேயுமே வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை வந்துட்டு ஒவ்வொரு உரமும் கொடுக்கணும். அது நீர் உரமாக வந்து கலந்து கொடுக்கணும். இந்த உரம் 15 நாளைக்கு ஒரு கொடுக்கக்கூடிய நீர் உரம்னு பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் சேர்ந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் ஊற வச்சு அதை அப்படியே நல்லா போட்டு அடிச்சு எடுத்துக்கோங்க.
அந்த
ஆட்டி கூட எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி அது கூட கொஞ்சம் புளிக்க வச்ச தயிர் ஒரு 2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ சேர்த்து வாட்டர் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அது கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு 4-5 நாள் மூடி போட்டு நல்லா புளிக்க வச்சு எடுத்திங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து டைலூட் பண்ணி அது கூட ஒரு 10-15 மடங்கு தண்ணி கலந்து 15 நாளைக்கு ஒரு முறை இந்த 2 கரைசலையும் கரெக்டாக கொடுங்க. உங்களுடைய செடிகளுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த 5 விஷயங்களையும் ஃபாலோ பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து 6வது விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக செடிகள் வைக்கிறீங்கன்னா முட்டுக்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு வரவிடாமல் பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து முட்டுக்கள் ஒரு 3 மாதத்துக்கு தான் வரவிடக்கூடாது, அதனால் பூக்கள் வரவிடக்கூடாது. அதுக்கு தான் முட்டுக்களை கிள்ளிடுங்க. ஸோ செடி பெருசாக படர்ந்து ஹைட்டாக வந்து வளர்ந்துரும். உங்களுக்கு இந்த 3 மாதம் மட்டும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். செடி வச்ச புதுசில் செடி பெருசாக இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய வேணாம். சின்ன செடியை வளர்க்குறவங்க அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செடி சீக்கிரம் பெருசாகும். அதுக்கப்புறம் வர முட்டுக்கள் கொத்து கொத்தாக வைக்கும். 7வது விஷயம்னு பார்த்தீங்கன்னா செடியில் வந்து பூக்கள் வந்து 3 நாட்கள் வச்சு அழகு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பறிச்சிருங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அந்த பூக்களை வந்து எல்லா சத்துக்களையும் உறிஞ்சும். அடுத்து வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. ஸோ அது மாதிரி 3 நாளைக்கு மேலே ரோஜா பூக்களை வந்து கட் பண்ணி எடுங்க. ரோஸ் செடியில் பூ பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா 3 இலை விட்டு பறிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பூ பறிக்க போகிறீங்கன்னா அது கீழே வந்து 3 இலை இருக்கணும். 3 இலைனா ஒரு லீஃபில் 3 இலை வர்றது இல்லைங்க. 3 கணு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி 3 கணுக்கள் விட்டு பறிங்க. அதாவது நம்ம கையளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பூக்களுக்கு கீழே வந்து அந்த ஸ்டெம்ஸோடு பறிக்கணும். அப்படி பறிச்சிங்கன்னா அது மாதிரி கிராஸாக கட் பண்ணுங்கள். 45 ஆங்கிளில் இது மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த வெயிலுக்கு உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நல்லா துளிர் எடுக்கும். நிறைய கொத்து கொத்தாக துளிர் எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜான் விட்டு கட் பண்ணாலே இது வந்து 7வது டிப்ஸு. ஸோ இதை மாதிரி கரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பூக்களை பறிச்சுட்டு நீங்கள் அடி உரம் நீங்கள் பயன்படுத்தணும். அது எப்படி நான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய செடிகள் எப்போவுமே அதுக்குள்ளே வந்து 3 மாதத்துக்குள்ளே பெருசாக வளர்த்துருப்பீங்க. அடுத்து வந்து வர முட்டுக்கள் வந்து கொத்து கொத்தா முட்டை வைக்கும். இப்படி தான் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ரோஸ் செடிகளை பிடிச்ச ரகங்களை வளர்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கான கொஸ்டின் நான் ஏற்கனவே முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்க அரிய அரிய விதைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். என்கிட்ட இல்லைன்னா வாங்கி கூட ஷேர் பண்ணுவேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் கத்திரி ரகங்கள் வேறு ரகங்கள்லாம் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். முளைப்பு திறன் நல்லாவே இருக்குது. அதுவுமே வந்து முளைச்சிட்ருக்கு. அதையுமே நான் வீடியோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஸோ அதில் வந்து வரி கத்திரி, தொப்பி கத்திரி, பிளாக் பியூட்டி, வெள்ளை கத்திரி, இந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. கண்டினியூஸாக வாங்காதவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன், அவங்க வாங்கிக்கோங்க. ஏற்கனவே வாங்கினவங்களை இந்த ரகங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இந்த கத்தரிக்கு வந்துட்டு அடுத்த பேட்சில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கும் ஃப்ரீ தான். ஸோ எல்லாருக்குமே ஃப்ரீ தான். இப்போ வந்துட்டு 3-4 கத்திரியை வந்து ஒருத்தர் வந்து வேணும்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா நான் வந்து இது வெளியில் வாங்கி தான் கொடுக்குறேன் இல்லைங்களா. ஸோ நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மெயினாக அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பச்சை கத்திரி நான் எனக்கு பிடிக்கும்னா மெயினாக உங்களுக்கு எந்த கத்திரி பிடிக்குமோ ஃபஸ்ட்டு அதை ஒன்று செலக்ட் பண்ணுங்கள். அதை எனக்கு வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி அந்த 10 நாள் வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்கள். யார் வந்து மெஜாரிட்டியாக இப்போ ஒரு எனக்கு பிளாக் பியூட்டி பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிளாக் பியூட்டியை வந்துட்டு நான் வந்து எனக்கு பிளாக் பியூட்டி பிடிக்கும், என்ன மாதிரியே ஒரு 5 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, அந்த பிளாக் பியூட்டி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, பச்சை கத்திரி பிடிக்கும்னு ஒரு 7 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 7 பேர் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்கள நான் அன்றைக்கி நோட் பண்ணி வச்சுப்பேன். அவங்க கரெக்டாக 10 நாளுமே வீடியோ வாட்ச் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு அந்த கத்திரி ஷேர் பண்ணி கொடுப்பேன். ஸோ அது மாதிரி நீங்களும் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.